Hyundai நிறுவனத்துடைய புகழ்பெற்ற கார் மாடல்களில் ஒன்று அல்கசார். இது ஒரு SUV ரக கார் மாடல். இந்த கார் மாடலோட ஃபேஸ் லிஃப்ட் வெர்ஷனையே ஹூண்டாய் நாட்டில் இப்போ விற்பனைக்கு கொண்டு வர இருக்குது. இதோடைய அறிமுக தேதி பத்தின தகவலும் வெளியாயிருக்கு. வர செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதியில இந்த கார் அதிகாரப்பூர்வமாக இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த கார் ஒரு 3 வரிசை சீட்ஸ் இருக்கிற SUV ரக கார் மாடல். இந்த கார்ல சின்ன ஃபேமிலியா இருந்தாலும் சரி, பெரிய ஃபேமிலியா இருந்தாலும் சரி, இந்த கார்ல அழகா பயணிக்க முடியும். 6-7 இருக்கைகள் தேர்வுல இந்த கார் மாடல் நாட்டில் விற்பனைக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இப்படி இருக்க இந்த காருடைய நியூ வெர்ஷனை பத்தின விஷயங்களை தான் இன்னைக்கான ஆட்டோமொபைல் நியூஸ்ல பார்க்க போறோம்.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
இந்த காருடைய முன்பக்கத்தில் ஃப்ரெஷ் லுக்காக கொடுக்குற விதமாக இந்த காரில் புது கிரில், LED headlights, கவர்ச்சியான பம்பர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சேர்க்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ரொம்ப முக்கியமாக நியூ கிரெட்டாவை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரியான ஃபீச்சர்ஸை இந்த காரில் எதிர்பார்க்கலாம்னு தகவல் வெளியாயிருக்கு. அதே நேரத்தில் இதோடைய பக்கவாட்டு பகுதியில், அதாவது லேட்ரல் ஏரியாவில் எந்த மாற்றமுமே இருக்காதுன்னு சொல்லப்படுது. அதோட ஒரு புது லுக்கை இதோடைய லேட்ரல் பகுதிக்கு வழங்குற விதமாக புது லுக் இருக்கிற அலாய் வீல் சேர்க்கப்பட்டிருக்கிறதாவும் தகவல் வெளியாயிருக்கு. சமீபத்தில் வெளியான இந்த காருடைய பை படங்கள் இதை தான் உறுதி பண்ணியிருக்கு. ரொம்ப முக்கியமா ரொம்பவே பியூட்டிஃபுல் அண்ட் அட்ராக்டிவான LED DRL headlight இந்த கார்ல இடம்பெற இருக்கிறத பை படங்கள்லாம் உறுதிப்படுத்துது. இதை தொடர்ந்து ஃபேஸ் லிஃப்ட்ல இந்த கார்ல ஹூண்டாய் நிறுவனம் நியூ மாடர்ன் டெக்னாலஜி ஃபீச்சர்ஸை சேர்த்திருக்கிறதாவும் சொல்லப்படுது. அந்த வகையில லெவல் 2 வகை அடாஸ், ரெண்டு 10.25 inch screens, panoramic sunroof, ventilate வசதி இருக்கிற முன்பக்க சீட்ஸ் இதெல்லாம் சேர்க்கப்பட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. இது தவிர electric charger, electrically adjustable driver seat இருக்கிற ஃபீச்சர்ஸும் இந்த கார்ல இடம்பெற போறதா சொல்லப்படுது. இதெல்லாமே ஒரு கூடுதல் பிரீமியமான டிராவல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க நல்லாவே ஹெல்ப் பண்ணும். மார்க்கெட்ல இருக்க மற்ற போட்டி கார்களுக்கு இது கடும் போட்டியை ஏற்படுத்தும்னு சில பேர் சொல்லிட்டு வராங்க. இந்தியாவில் டாடா சஃபாரி, மஹிந்திரா XUV 700, MG Hector இந்த மாதிரியான XUV ரக கார்களுக்கு போட்டியாவே ஹூண்டாய் அல்கசார் விற்பனை இருக்க போகுது. இந்த போட்டிக்கு இன்னும் டஃப் கொடுக்குற மாதிரியான ஃபீச்சர்ஸோட இந்த நிறுவனம் இப்படி ஒரு காரை அறிமுகம் செய்யற முனைப்புல இருக்குதுன்னு பல வகையான தகவல்கள் வெளியாயிருக்கு. நம்ம இந்தியாவில் குடும்பத்தோட பயணிக்க ஏற்ற காரா ஹூண்டாய் அல்கசார் இருக்குது. 6-7 சீட்ஸ் அமைப்பு, சேஃப்டி ஃபீச்சர்ஸ் தான் ஃபேமிலிக்கு ஏற்ற காரா அல்கசாரை காட்சியளிக்க செய்யுது. இந்த நிலையிலேயே கஸ்டமர்ஸை அட்ராக்ட் பண்ற விதமா ஹூண்டாய் நிறுவனம் இப்ப புதுப்பிக்கப்பட்ட, அதாவது புது ஃபீச்சர்ஸை தாங்கிய காரா அல்கசாரை ஹூண்டாய் விற்பனைக்கு கொண்டு வர இருக்கிறதா சொல்லப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.